ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பு கற்றுக் கொடுத்த பாடத்தின் அடிப்படையில் இந்த பில்லை மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களின் நூறாண்டு கால வரலாற்றில் இது திட்ட தெளிவாக அம்பலப்படுத்தப்பட்டது. இப்பொழுதும் நான் பட்டியலிட விரும்பவில்லை, ஏனென்றால் நேரம் இல்லை. ஒரு பில் பாஸ் பண்ணப்பட வேண்டுமானால் நேரத்தை சுருக்கக்கூடாது, அவசர கதியில் சட்டம் இயற்றக்கூடாது. அதை நிதானமாக முழுமையாக பரிசீலிக்க எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். எதிர்க்கட்சிகளின் நேரங்களை சுருக்கிவிட்டு ஆளு டிரெஸரி பெஞ்சிலே மட்டும் திரும்ப திரும்ப அமைச்சர்கள் பேசிக்கொண்டு நேரத்தை எடுத்துக் கொண்டிருப்பது அவ்வளவு பொருத்தமானதல்ல ஜனநாயக முறையில். எனவே நான் ரெண்டு விஷயங்களுக்காக நான் இந்த சட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எதிர்க்கிறேன். ஏனென்றால் ஒன்று, அரசியல் சட்ட உள்ளடக்கத்தை நிராகரிக்கிறது இந்த பில். இரண்டாவது, இந்த பில் தயாரிக்கப்பட்டதிலிருந்து இப்பொழுது உள்துறை அமைச்சர் பேசுகிற வரை அவர்களின் அணுகுமுறை ஜனநாயக தன்மையற்றதாக, எதேச்சதிகார மனோபாவம் கொண்டதாக இருக்கிறதே தவிர ஜனநாயக பண்பு கிஞ்சிற்றும் இல்லை. எனவே இந்த ரெண்டு தன்மைகளையும் பரிசீலிக்கிற போது இந்த பில்லை உறுதியாக எதிர்க்க வேண்டும் என்ற முறையில் நான் எதிர்க்கிறேன்.